உங்கள் எல்லோருக்கும் இந்த மகிழ்ச்சிகரமான மாலை சரிகின்ற நேரத்திலே என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். pulavar parvathenathasivam ஐயா அவர்களை பற்றி பேசுவதற்கு முன்னர் இந்த mavai manmiyam பற்றியும் ஒரு சில வார்த்தைகள் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். எங்கள் மதிப்புக்குரிய அன்பான மாணவன் மகாலிங்கசம் அவர்கள் வரவேற்புரையிலே மிக அழகாக சொன்னார். இந்த மாமன் மரும மருமகன் உறவு பற்றி நான் ஒரு கட்டுரையை எழுதியிருக்கிறேன். எங்களுடைய உறவில் அம்மானும் மாமாவும் என்று அந்த கட்டுரையின் தலைப்பு அம்மானும் மாமாவும். நாங்கள் எல்லாம் எங்களுடைய தாய் மாமனை அம்மான் என்று சொல்வதுதான் எங்களுடைய வழக்கம். அம்மாவுக்கு என்னுடைய என்னுடைய அம்மாவுக்கு ஐந்து ஆண் சகோதரங்கள், அவர்களை நாங்கள் அம்மான் என்றுதான் சொல்வோம். மூத்தம்மான், பெரியம்மான், ஆசையம்மான், சின்னம்மான் என்ற அந்த அம்மான். எனவே இந்த அம்மான் பாரம்பரியம் எங்களுக்கு மிகவும் ஒரு பலம் வாய்ந்த பாரம்பரியம். அதை இறைவனோடு ஒட்டி murugan ஐயும் திருமாலையும் வைத்து இந்த அருணகிரிநாதர் முதலானவர்கள் விளாசு விளாசு என்று விளாசு மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை அப்படி நிறைய அதை பற்றியே நிறைய பேசலாம், நான் சொல்லிட்டேன். இந்த மாமனுக்கு விழா, மருமகனின் புத்தக வெளியீடு உண்மையிலே மிக மகிழ்ச்சியாக இருக்கு, மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கு. அதுவும் ஒரு norway யிலிருந்து வந்து எங்களுடைய பாரம்பரியத்தில் இந்த மாமன் மருமகன் உறவு மிகவும் மகத்தானது. இப்போது அண்மை கால மாமன் மருமகனை பற்றி நான் சொல்லவில்லை. நான் அடிக்கடி சொல்வது வழக்கம், அம்மான் என்ற சொல்லின் பொருள் அம்மாவன், அம்மாவுக்கு நிகரானவன் என்கின்ற வகையிலே அம்மாவன் கீ மதர் என்ற மாதிரி என்ற மாதிரி அம்மாவன் என்று இருந்தார். பிறகு மாமாவாக மாறி இப்பொழுது அங்கிளிலே போய் நிற்கிறார். அந்த உறவு எவ்வாறு இறுக்கத்திலிருந்து மெல்ல மெல்ல தளர்ந்து மாமாவாக போய்விட்டு உடைந்து மாமாவாய் போய்விட்டு அதே போல அங்கிளிலே போய் இந்த நிலையிலே உண்மையிலே நான் இங்கே வந்துதான் அவர் மருமகன் என்று அறிந்தேன். மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவருக்கு என்னுடைய பாராட்டுகள். இந்த maviddapuram என்னுடைய மாணவன் பாலகுமார் ஒரு கவியரங்கிலே பாடினான் மாணவனாக இருக்கின்ற பொழுது. அப்பொழுதுதான் அவர்கள் மாவிட்டபுரத்தை விட்டு வெளியே வந்தவர்கள். maviddapuram இப்பொழுது நாம் விட்டபுரமாகிவிட்டது. அந்த maviddapuram இப்பொழுது நாம் பாலகுமார் நாம் விட்டபுரமாக மாறிவிட்டது. அந்த மாவிட்டபுரத்தினுடைய மாண்பை, அந்த கோயிலை பற்றி கல்வெட்டி குமாரசுவாமி முதலியார் என்று நினைக்கிறேன், ஒல்லாந்த காலத்தினுடைய ஒருவர், கொச்சை குரத்திதன் கோமான கும்பிட, கொச்சை குரத்திதன் கோமான கும்பிட மாவைப்பதி பச்சை குதிரையின் மேலே குலோத்துங்க அண்ணல் செல்வான். இச்சைப்பட்டால் மாவை அம்மாள் என அங்கு எடுத்துரைத்தால் பச்சை பசுங்கிளியே பாலமிர்தம் தரும்.
என்று ஒரு தூது பிரபந்தம் பாடினார். அந்த தூது பிரபந்தம் கிடைக்கவில்லை. அதில் ரெண்டு பாடல்கள் எங்கோ கிடைத்து எனக்கு நினைவிலே இருக்கின்றன. மாவை murugan மீது குலோத்துங்கவன் தெல்லிப்படையிலே அந்த ஒரு ஆளுநர் ஒரு ஆளுநர் போல இருந்த அந்த குலோத்துங்கன் என்கின்ற அவர் குதிரையிலே போகிறதை பற்றி அவரை பார்த்து வணங்குவதாக ஒரு கோவை பிரபந்தத்தில் பாடினார். பிரிட்டிஷ் ஆங்கிலேயர் பாடினார். அப்படி இந்த மாவைப்பதி பற்றி நிறைய இலக்கியங்கள் உண்டு. இந்த மாவைப்பதிக்கு பெறுகின்றோடு எனக்கும் மாவைப்பதிக்கும் உள்ள உறவையும் நான் சொல்லியே ஆக வேண்டும். இந்த வயசு வந்தால் இந்த தன்னை பற்றி சொல்கிற பழக்கமும் உண்டு. நாங்கள் இந்த ஆடி அமாவாசைக்கு வடமராட்சியிலிருந்து வண்டியில் வாரோம். maviddapuram மாட்டு வண்டியில் பெரிய கூடார வண்டியில் வாரோம். வந்தால் நாங்கள் சின்ன பிள்ளை, எங்களுக்கு அந்த விரதம் இல்லை, அம்மா அப்பா விரதம், நாங்கள் ஓடி திரிவோம். அப்போ ஒரு கிழங்கு அவிச்சு விற்பார். அந்த கிழங்கு நான் நினைக்கிறேன் அதுதான் கொட்டி கிழங்காக இருக்க வேண்டும்.